அனைவருக்கும் வணக்கம். பிறக்கப் போகின்ற ஆவணி மாதம் ஒரு அற்புதமான மாதம். இந்த அற்புதமான மாதத்தில் சூரிய பகவான் கடகராசியிலேருந்து பயிற்சியாகி சிம்ம ராசியில் சஞ்சரிக்க போகிறார். அப்படிப்பட்ட காலத்தில் மேச ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவுக்கு கடைசியில் நட்சத்திர பலன்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தெளிவாக சொல்ல போகிறேன். அந்த வகையில் முதல்ல ஆவணி மாதம் 1ஆம் தேதி கிரக நிலைகள் அப்படி எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் குரு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் புதன் பகவானும், 5ஆம் இடத்தில் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும், கேது பகவான் 6ஆம் இடத்திலும், 11ஆம் இடத்தில் சனி பகவான் வக்ரமடைந்த நிலையிலும், 12ஆம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கின்றார். இந்த சஞ்சாரத்தின் காரணமாக இந்த மாதம் உங்களுக்கு தைரியம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். பண வரவு திருப்திகரமாக இருக்கும். உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். முன் கோபம் ஏற்பட்டு அதனால் வீண் தகராறு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் அதிகமாக இருக்குது. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் குரு பகவான் சேர்க்கையால் உங்களுக்கு குருமங்கள யோகம் உண்டாகுது. அதன் காரணமாக தொழில் வியாபாரம் வளர்ச்சி பெற சூழ்நிலைகள் ஏதுவாக உங்களுக்கு இருக்கும். செலவை குறைக்கிறது மூலமாக பணத்தட்டுப்பாடு உங்களுக்கு குறையலாம். பேச்சில் யார்கிட்டையும் கடுமையை காட்டாமல் இருப்பது இந்த மாதம் நன்மை தரும். உத்தியோகத்தில் இருப்பவங்க பணிபுரியும் இடங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது இந்த மாதம் ரொம்ப நல்லது. குறிப்பாக இயந்திரங்களை இயக்கும் போது கவனமாக இருங்க. மேலிடத்தின் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களில் கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம். குடும்பத்தில் குதூகலமான சுப பலன்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே பந்தபாசம் அதிகரிக்கும். குழந்தைகளின் மூலம் மனமகிழும்படியான இந்த மாதத்தில் சூழ்நிலை உண்டாகும். தைரிய வீரியஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறதுனால நண்பர்கள் உறவினர்களுடன் கவனமாக பேசி பழகுவது நல்லது. பெண்களுக்கு மனதில் வீண் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். முன்கோபத்தை குறைப்பது உங்களுக்கு இந்த மாதம் நன்மை தரும். ரண ருண ரோகஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கிறதுனால இந்த மாதத்தில் கலைத்துறையினருக்கு கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். உங்களது வேலையை கண்டு மற்றவர்கள் பொறாமைப்படுவார்கள். கடன் பிரச்சனை இந்த மாதம் உங்களுக்கு இருக்காது. அரசியல் துறையினருக்கு இந்த மாதம் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். மேலிடத்தில் உங்கள் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். கவனமாக இருங்க. பண விஷயத்தில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. மாணவர்களுக்கு மற்றவர்களுடன் பழகும்போது கவனமாக இருப்பது இந்த மாதம் நன்மை தரும். இந்த ஆவணி மாதத்தின் மத்தியில், அதாவது 26 8/2024 அன்று சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். மற்றும் அதே தேதியில செவ்வாய் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக பல வகைகளிலும் இந்த மாதம் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார வளம் மேம்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பெரியோர்களின் ஆதரவும் ஆலோசனையும் இந்த மாதம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். பண வரவு நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு திருப்திகரமாகவே இந்த மாதம் இருக்கும். மனதில் பக்தி எண்ணம் மேம்படும். சுப செலவுகள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் உங்கள் வீட்டுக்கு வருகை தருவாங்க. அதன் காரணமாக கொஞ்சம் செலவுகளும் ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் உங்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. லாபஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரம் அடைஞ்சு இருக்கிறதுனால வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். ஷேர் மூலமும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்பும் உண்டாகும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கும் வாய்ப்பும் உண்டாகும். அயன சயன போகஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கிறதுனால தொழில் வியாபாரத்தில் கடின உழைப்பு இந்த மாதம் உங்களுக்கு தேவைப்படும். அதற்கேற்ற வருமானமும் உங்களுக்கு கிடைக்கும். சக வியாபாரிகளுடன் விரோதம் ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் சற்று ஒதுங்கியே இருங்க. பண விரயம் ஆகுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தின் மத்தியில் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. மதிப்பு மரியாதை இந்த மாதத்தில் உங்களுக்கு எதிர்பார்த்தபடி இருக்காது. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல கேது பகவான், 11வது இடத்துல சனி பகவான் வக்கரமடைஞ்ச நிலையில் இருக்கிறதுனால அலுவலகத்திலையும் பணி சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைப்பதற்காக நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். நிர்வாகத்தினரிடம் கண்டிப்புக்கு ஆளாக நேரிடும் என்பதால் பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்தி வேலை செய்வது ரொம்ப நல்லது. அலுவலக விஷயங்களை வெளியில் யாரிடமும் தேவையில்லாமல் பேசுவதை தவிர்த்து கொள்ளுங்க. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் குரு பகவானின் சேர்க்கையால் பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிப்பதில் பிரச்சனை எதுவும் இந்த மாதத்தில் இருக்காது. கணவரின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். புகுந்த வீட்டு உறவினர்களிடையே உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். வேலைக்கு செல்லும் பெண்கள் தங்கள் பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப அவசியம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆவணி மாதம் உங்கள் நட்சத்திரநாதனின் சஞ்சார நிலையால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சீராகும். நினைத்ததை சாதிக்கும் நிலை உண்டாகும். வியாபாரம் உங்களுக்கு விருத்தியாகும். லாபமும் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் எல்லாம் முடிவுக்கு வரும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட தொல்லைகள் அனைத்தும் விலகும். உங்களுக்கு வழக்குகள் எல்லாம் சாதகமாகும். இதுவரையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிற சனி பகவான் வக்கரமடைஞ்சு இருக்கிறதுனால பணியாளர்களை அனுசரித்து செல்வது உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஆதாயத்தை தரும். தனஸ்தான குரு பகவானால் வருமானம் அதிகரிக்கும். நினைத்த காரியங்களை நீங்கள் நினைத்தபடி செய்து லாபம் காண முடியும். இந்த மாதத்தில் உங்களுடைய குடும்பத்தில் அமைதி உண்டாகும். தொழில் விருத்தியாகும். வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் உங்களுக்கு கிடைக்கும்.
மறைந்திருந்த உங்களுடைய செல்வாக்கும் இந்த மாதத்தில் வெளிப்படும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்துவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் நிறையவே இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சாரம் இருக்கிறதுனால விரும்பிய வாகனம் வாங்க முடியும். பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆவணி மாதம் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தேடி வரும் மாதமாக இருக்க போகுது. உங்கள் நட்சத்திரநாதன் சுக்கிர பகவான் மாதத்தின் இறுதி வரை உங்களை பாதுகாப்பார். உறவுகளிடம் செல்வாக்கு அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்திலையுமே வெற்றியை கொடுப்பார். தனஸ்தானத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானின் இணைப்பால் குருமங்கள யோகம் உண்டாக போகுது. இதன் காரணமாக உங்கள் செல்வாக்கு உயரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கிறதற்கான வாய்ப்பு இந்த மாதம் அதிகமாகவே இருக்குது. பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு மரியாதை உண்டாகும். கணவருடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகும். வேலையில் இருந்த பிரச்சனைக்கு முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த பொறுப்பும் ஒரு சிலருக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் அதிகமாகவே இருக்குது. வியாபாரத்தில் முன்னேற்றமும் எதிர்பார்த்த லாபமும் இந்த மாதம் உண்டாகும். புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்பவர்களுக்கு இந்த மாதம் வெற்றி கிடைக்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிச்சிருக்க சனி பகவான் வக்ரமடைந்த நிலையில் இருக்கிறதுனால உங்கள் உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள்லாம் விலகும். இழுபறியாக இருந்த விவகாரத்தில் வெற்றி ஏற்படும். புதிய பொன் பொருள் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். பண வரவு திருப்தி தருவதாக இந்த மாதம் இருக்கும். அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தனியார் நிறுவனத்தில் பணிபுரிபவர்களுக்கும் வேலை பார்க்கும் இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். கார்த்திகை 1ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆவணி மாதம் உங்கள் நட்சத்திரநாதன் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால வேலை பளு அதிகமாகவே இருக்கும். உங்களை கண்டு பயந்திருந்தவர்கள் கை ஓங்கும் என்றாலும் தனஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் குரு பகவானோட இணைந்து இருப்பதால் உங்களுக்கு எதிரிகளே இல்லாமல் போவாங்க. நீங்கள் நினைத்ததையெல்லாம் இந்த மாதத்தில் நினைத்தபடி செய்து முடிக்கலாம். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் அனைத்தும் விலகும். சங்கடங்களும் விலகும். அரசியல்வாதிகள் தலைமையை அனுசரித்து செல்வதால் பொறுப்பும் பதவியும் நீடிக்கும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு வேலைக்குரிய அனுமதி கடிதம் வரும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாரு. இதன் காரணமாக உங்களுடைய செல்வாக்கு வெளிப்படும். குரு பகவானின் பார்வைகள் உங்கள் ராசிக்கு உண்டாவதால் துணிச்சலாகவும் தைரியமாகவும் இந்த மாதம் செயல்படுவீங்க. வழக்கு விவகாரம்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியும். தொழிலில் இருந்த நெருக்கடிகள்லாம் விலகும். பெண்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் இணக்கமாக இருப்பீங்க. பணியாளர்களுக்கு உழைப்பு அதிகரித்தாலும் அதற்கேற்ற வருமானமும் லாபமும் கிடைக்கும். வெளிநாட்டிற்கு செல்வதற்காக முயற்சித்தவர்களின் விருப்பம் இந்த மாதம் நிறைவேறும். விவசாயத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் இந்த மாதம் கிடைக்கும். புதிய பொன் பொருள் சேர்க்கை வாய்ப்பு உண்டாகும். நன்றி, வணக்கம்.